வணக்கம். மாதுளை முத்து. மாதுளை விலை ஜாஸ்தி இருந்தாலும் எப்போயாவது வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடலாம். இதை இருக்குது பார்த்தீங்களா, மாதுளை முத்துக்களை விட இந்த லேயர் வந்து வயிறு புண்ணை சூப்பராக ஆற்றிடும். இது ஒரு அனுபவத்தில் கண்ட உண்மை. இதெல்லாம் எடுத்து போட்டுறாதீங்க தோலுன்னு சொல்லிட்டு. அதிகமான சத்துக்கள் இதில் இருக்குது. இந்த துவர்ப்பு வந்து நமக்கு வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றுப்புண் வாய்ப்புண் அகற்றும். இதயத்துக்கு ரொம்ப இந்த துவர்ப்பு அவசியம். இது தூக்கி போட்டுறாதீங்க, ட்ரை பண்ணுங்கள். இதை சாப்பிட்டுட்டு இது சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எடுத்த உடனே இது சாப்பிட வேண்டாம், இந்த துவர்ப்பை சாப்பிடுங்க, தூக்கி போட்டுறாதீங்க. இதில் கிடைக்கிற சத்துக்களை விட இதில் கிடைக்கிற சத்து ரொம்ப அதிகம். ட்ரை பண்ணுங்கள்.